வணக்கம், இதில் உங்கள் அன்பு சகோ தட்சிணாமூர்த்தி. ஒரு தந்தை இல்லாத ஒரு ஏழை கூலி தொழிலாளியான தாயால் வளர்க்கப்பட்ட ஒரு இளைஞன் கல்லூரி வரை தன் படிப்பை முடித்தவன். தன் படிப்புச் சான்றிதழை வைத்துக்கொண்டு கம்பெனி கம்பெனியாக ஏறி இறங்குறான். எந்த இடத்துல வேலை கிடைக்கல. அவனுக்கு நுனி நாக்கில் ஆங்கிலம் இல்லை, ஃப்ளூயன்சி இங்கிலீஷ் இல்லை, உடை நேர்த்தி இல்லை, டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணல, போதுமான அளவு கணிப்பொறி அறிவு இல்லை, கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல கம்பெனிகளால் நிராகரிக்கப்பட்டது. நிராகரிக்கப்பட்டவன் கிடைத்த வேலையை செய்து கொண்டு தன்னையும் தாயும் தன் தாயையும் காப்பாற்றிக் கொண்டு வருகிறான். தன் தாயும் நோய்வாய்ப்பட்டு இறந்துவிட தனக்கென்று யாரும் இல்லை. சமூகத்தில் படித்ததற்கான வேலை இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை, தனக்கென என எந்த உறவும் இல்லை. நான் ஏன் வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவை எடுத்தான். சாவின் விளிம்பில் நின்று கொண்டு எப்படி சாகலாம் என்று யோசித்துக் கொண்டிருந்தவன் முன்னே ஒரு குப்பை தொட்டி. புத்தனுக்கு எப்படி போதி மரமோ அதுபோல் அவனுக்கும் அந்த குப்பை தொட்டி பல செய்திகளை ஞானத்தின் வழங்கி கொண்டிருந்தது. அப்படி என்ன ஞானம் வழங்கியது அந்த குப்பை தொட்டி? முதலில் அந்த குப்பை தொட்டி ஒரு நபர் வந்தார். வீணாக வீசப்பட்ட வெற்று காகிதங்களை எல்லாம் தன் சாக்குப்பையில் நிரப்பி எடுத்துச் சென்றார். அதற்கு அடுத்து ஒரு இன்னொரு நபர் வந்தார். வீணாக வீசப்பட்ட பாட்டில்களை, கண்ணாடி பாட்டில்களை தன் சாக்குப்பை முழுவதும் நிரப்பிக் கொண்டு சென்றார். அதுக்கடுத்து இன்னொரு நபர் வந்தார். வீணாக வீசப்பட்ட பிளாஸ்டிக் பேப்பர்ஸ், பிளாஸ்டிக் பைகள் மற்றும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், வாட்டர் பாட்டில்கள் எல்லாத்தையும் பெருக்கி தன் சாக்கு பை ஃபுல்லாக நிரப்பிட்டு கிளம்பிட்டார். அதுக்கு அடுத்தது சில நாய்கள் வந்தது. அந்த நாய்கள் குப்பை தொட்டியில் வீசப்பட்ட எச்சில் இலையில் உள்ள மீதமுள்ள உணவுகளை உண்டு விட்டு சென்றது. அதற்கு பிறகு மாடுகள் வந்தது. மாடு எச்சில் இலையை உண்டு விட்டு சென்றது. அதற்கு பின் அரசாங்கத்தின் குப்பை லாரி வந்தது. மீதமுள்ள அனைத்தையும் வாரிக்கொண்டு சென்றது. மௌனமாய் அந்த குப்பை தொட்டி இதை அவனுக்கு ஞானமாக வழங்கியது. அவனும் புத்தனை போல் ஒரு தெளிவு பெற்றான். என்ன அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்களால் வீண் என்று வீசப்பட்டவற்றை தாங்கி நிற்கும் நானே இத்தனை பேருக்கு வாழ்வளிக்கும் பொழுது கடவுளின் படைப்பில் மிக உன்னதமான ஜீவனாக மனிதனாக பிறப்பெடுத்த நீ ஏன் வாழக்கூடாது, பிறருக்கு உபயோகமாக இருக்கக்கூடாது என்று அந்த குப்பை தொட்டி அவனுக்கு ஞானத்தை வழங்கியது. எழுந்தான், கிடைத்த வேலைகள் எல்லாம் செய்தான், உழைத்தான், உயர்ந்தான். அவனுக்கு சமூகத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. அவனுக்காக உறவுகள் வந்தது. மனைவி, குழந்தைகள், மனைவியின் உறவுகள் அவன் உறவுகளாயின. சமூகத்தில் ஒரு உயர் இடத்திற்கு சென்றான். நிம்மதியாக வாழ்கிறான் இன்னமும். இந்த கதையும் நிகழ்வும் நமக்கு கூறுவது என்னவென்றால், நம் வாழ்க்கை முடிந்துவிட்டது. நிறைய தோல்விகள், நிறைய அவமானங்கள், நிறைய துரோகங்கள், நிறைய இழிநிலைக்கு தள்ளப்பட்ட சோகங்கள் என பல இருந்தாலும் நாமே நமது முடிவு புள்ளியை முடிவு செய்துவிடக்கூடாது. நம் வாழ்க்கை இதுதான் முடிவு புள்ளி என்று நாம் நினைத்தால் அந்த முடிவு புள்ளி அடுத்த தொடக்க புள்ளியாக, அடுத்த புது வாழ்வின் தொடக்க புள்ளியாக நாம் நினைத்தோம் என்றால் நம் வாழ்வு கண்டிப்பாக சிறக்கும். ஏனென்றால் முடிவு புள்ளிதான் நம் அடுத்த செயலின் தொடக்க புள்ளி. நன்றி, வணக்கம்.